நீ பரதேசியாய் தங்குகிற கானான் தேசம் முழுவதையும் நான் உனக்கு என்ன செய்வேன், உனக்கு உன் சந்ததிக்கும் நித்திய சுதந்திரமாய் கொடுப்பேன். நித்தியமா சு நித்திய சுதந்திரமாக கொடுக்கறதுக்கு இவர் யாருங்க, இவருடைய இடமா அப்படின்னு நம்ம தியானிக்கும் போது ஆண்டவர் சொன்னார், பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. வெறும் வாக்குத்தத்தம் மட்டுமல்ல, இது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி. அது ராஜா பார்வோன் இடத்துலயே சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, நீ பெரிய அரசன் என்று, எகிப்தின் ராஜ்யம் மிகப்பெரிய ராஜ்யம் என்று அவன் மமதையில் இருக்கும்போது சொல்றாரு, நீ அரசன் அல்ல, உன் கூட உன் வம்ச வம்சமா வருகிற அரச பரம்பரையினால நீ ஆளுகிறதல்ல, உலகத்திலேயே நீ பெரிய வல்லரசா கூட இருக்கலாம், ஆனால் பூமியும் அது நிறைவும் கர்த்தருடையது. பூமி யாருடையது? ஆமா, அது ராஜ்யங்கள்டிருந்தே பிடுங்கி அவருக்கு தேவையான ஒரு சாதாரண ஒரு எளியவன் கையில கொடுப்பார். ஒரு பெரிய ஒரு பணக்காரன்றிருந்து வாங்கி ஒருத்தனுக்கு கொடுப்பார் அப்படி சொல்லலை. ஒரு பெரிய ராஜ்யத்துக்கிட்ட இருந்தே பிடுங்கி தனக்கு வேண்டியவனுக்கு தன்னுடைய சித்தத்தை செய்கிறவனுக்கு கொடுப்பார்.